காரைக்குடியில் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி காவல்துறை குடும்ப ஜெப ஐக்கியம் நடத்திய சமத்துவ கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி. திருமயம் அப்போஸ்தலிக் இந்தியன் மிஷன்ஸ் தலைவர் வாழ்த்துச் செய்தி. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி காவல்துறை குடும்ப ஜெப ஐக்கியம் பல ஆண்டுகளாக பலருடைய ஒத்துழைப்பினாலும் ஆதரவினாலும் காரைக்குடி தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு காலனியில் செயல்பட்டு வருகின்றது. மதுரையை தலைமையிடமாக கொண்டுள்ள இந்த அமைப்பு சமத்துவ கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை நடத்தியது. வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து மதத்தினரும் உற்சாகமாக பங்கு பெற்று கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். கலை நிகழ்ச்சிகள். இந்த சமத்துவ நிகழ்ச்சியில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. சிறு பிள்ளைகள், இளைஞர்கள் மற்றும் முதியவர்கள் பரதம், கும்மி பாட்டு என கலை நிகழ்ச்சிகள் நடத்தினர். குறு நாடகங்களும் சிறப்பு இன்னிசை பண்டிகை கால கீதங்களும் பாடினார்கள். கிறிஸ்துமஸ் கீத நிகழ்ச்சியை இசையமைப்பாளர் ஸ்டீபன் நடத்தினார். கிறிஸ்துமஸ் செய்தி. பங்கு பெற்ற அனைவருக்கும் திருமயம் அப்போஸ்தல இந்தியன் மிஷன்ஸ் நிறுவனர், புதுக்கோட்டை மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலக கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்க உறுப்பினர் திரு சைமன் அவர்கள் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் கூறி இறை செய்தி வழங்கினார். இந்த ஆண்டு முழுவதும் காப்பாற்றின இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அனைவருக்கும் இறை அன்போடு வாழ்த்துக்கள் கூற வேண்டும். குடும்பங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று தமது இறை செய்தியை கூறினார். நலிந்தோருக்கு நலத்திட்டங்கள். நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற நலிந்தோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பசித்தோருக்கு உணவு வழங்கப்பட்டது. அமைப்பின் நிர்வாகி திருமதி தமிழ்ச்செல்வி மனோகரன் அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இறுதியில் அனைவருக்கும் சமத்துவ விருந்து வழங்கப்பட்டது. காரைக்குடி காவலர் ஹவுசிங் போர்ட் பகுதியில் நடைபெற்ற இந்த சமத்துவ விழா அனைவருக்கும் மகிழ்ச்சி அளித்தது. சங்கராபுரம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் திருமதி தேவி மீனா அவர்கள் தலைமை தாங்கி விழாவை சிறப்பித்தது. அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். திருமதி சத்யா சாக்கோட்டை கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் பங்கு பெற்று தம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார். காரைக்குடி பகுதியில் உள்ள திருச்சபை போதகர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்றார்கள். JVS தலைவர் ஜான் சுகுமார் கிறிஸ்துமஸ் கீதங்கள் பாடினார். மாவட்ட அமைப்பின் நிர்வாகி திருமதி தமிழ்ச்செல்வி மனோகரன் அனைவருக்கும் நன்றி கூறினார். இறுதியில் அனைவருக்கும் சமத்துவ விருந்து வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தியது.